திருச்சியில் பிரபல ரவுடி ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கோவில் அருகே பிரபல ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மூலத்தோப்பு லட்சுமி நகர் பகுதியில் வசித்து வருபவர் அன்பு. இவருக்கு தினமும் உடற்பயிற்சி செய்யும் பழக்கம் இருக்கிறது. இதனால் வழக்கம் போல இன்று காலையில் திருவானை பகுதியில் உள்ள ஜிம்மிற்கு உடற்பயிற்சிக்காக சென்றிருக்கிறார். உடற்பயிற்சியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து கொண்டிருந்த சமயத்தில் அவரை 6 பேர் கொண்ட கும்பல் திடீரென சுற்றி வளைத்திருக்கிறார்கள். மேலூர் பகுதியில் அவரை வழிமறித்த கும்பல் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் அன்புவை தாக்க தொடங்கியிருக்கிறார்கள். எனினும் அவர்களிடம் சிக்காமல் ஓடி இருக்கிறார் அன்பு. இதன் பிறகு தொடர்ந்து 500 மீட்டர் தூரம் அவரை விரட்டி வெட்டி இருக்கிறார்கள். ஸ்ரீரங்கம் கோவில் தெப்பக்குளம் பார்க்கிங் பகுதியில் வைத்து நாலாபுறமும் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். இதன் பிறகு அவரை சரமாரியாக வெட்டி தாக்கியிருக்கிறார்கள். இதனால் ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து அன்பு அந்த இடத்திலேயே சரிந்து விழுந்திருக்கிறார். இதன் பிறகு அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியிருக்கிறார்கள். இதற்கிடையே தகவல் அறிந்து வந்த அவருடைய குடும்பத்தினர் அன்புவின் உடலை பார்த்து கதறி அழுதிருக்கிறார்கள். இந்த கொலை சம்பவத்திற்கு காரணமானவர்களை உடனே கைது செய்ய கோரி உறவினர் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். யார் இந்த ரவுடி அன்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, திருச்சியில பிரபல ரவுடியான திலீப் என்பவருக்கு நெருக்கமானவராக அன்பு இருந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அன்பு மீதும் பல வழக்குகள் இருக்கிறது. எதற்காக இந்த கொலை நடந்தது, முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்ததா என்ற பல்வேறு கோணங்கள்ல போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். திருச்சியில் பட்டப்பகலில் கோவிலுக்கு அருகே 6 பேர் கொண்ட கும்பல் ரவுடியை வழிமறித்து வெட்டிய சம்பவம் தற்போது அந்த பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு ஆம்புலன்ஸுக்காக ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்து வழிவிட்டு டிராஃபிக்கெல்லாம் சரி பண்ணி, அதை விட ரொம்ப முக்கியமாக வெறும் 6 நிமிஷத்துல அந்த ஊரை கடக்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர்களும் உதவி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம சினிமாவில் கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் ரியல் லைஃப்ல இது உண்மையாகவே நேற்று நடந்திருக்கிறது. அந்த வீடியோ நம்ம பார்க்கும்போதே தெரியும், அவ்வளவு பரபரப்பாக அவ்வளவு நிகழ்ச்சியாக இருக்கிறத நம்மளால உணர முடியும்.
என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தென்காசியில சிலிண்டர் வெடித்து தாய் மற்றும் குழந்தைகள் படுகாயமடைந்திருக்கிறாங்க. அப்பதான் வழிவிடுங்க அப்படின்னு போக்குவரத்து சரி செஞ்சு மின்னல் வேகத்துல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் பரபரப்பா சினிமாவை மிஞ்சக்கூடிய ரியல் ஹீரோக்களுடைய ஃபுட்டேஜ் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். தென்காசி மாவட்டம் சக்தி நகரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல சிலிண்டர் வெடித்து தாய் மற்றும் 2 குழந்தைகள் படுகாயமடைந்திருக்கிறாங்க. சிலிண்டர் வெடித்த சத்தம் கேட்டு அருகில் உள்ளவர்கள் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் பேர்ல படுகாயமடைந்த தாய் ஜூலி, பள்ளியில படிச்சு கொண்டிருக்கக்கூடிய மகள் எய்னி, மகன் வழுதி ஆகிய மூவரையும் மீட்டு தென்காசி அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக உடனடியா நீங்க மதுரையில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில 3 ஆம்புலன்ஸ் மூலமாக அவங்க மதுரைக்கு கூட்டிட்டு போறாங்க. இந்த நிலையில தான் தென்காசி அடுத்து சங்கரன் கோவில் ராஜபாளையம் சாலை ரொம்பவே டிராபிக்கான சாலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. கூடுதலா ஒரு ஆம்புலன்ஸ் வசதியையும் ரெடி பண்ணி போக்குவரத்தை சரி செஞ்சு பரபரப்பா சென்ற காட்சிகள் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. கரெக்டாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ராஜபாளையத்திலேருந்து மதுரையை நோக்கி வரக்கூடிய அந்த சாலைக்கு நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முன்னாடி போன அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒழுங்கா அங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து காவலர்களின் உதவியோட டிராபிக் எல்லாம் சரி பண்ணிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. பின்னாடி இந்த ஆம்புலன்ஸ் வேகமா வந்துட்டே இருந்திருக்கு. இவங்களுக்காக லாரியிலிருந்து அரசு பேருந்திலிருந்து பெரிய பெரிய கார்னு எல்லாமே ஓரமாக நின்று காவலர்களும் அதை ஒழுங்குபடுத்தி இவங்களும் கையில மைக் வச்சுட்டே போறாங்க. யாரும் ரோட்ல நிக்காதீங்க, தள்ளிப்போங்க தள்ளிப்போங்கன்னு சொல்லிட்டே போறாங்க. இப்படி சொல்லி சொல்லியே அரை மணி நேரத்தில் கடக்க வேண்டியதை வெறும் 6 நிமிடத்துல கடந்து இப்போ அவங்க மதுரையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவதை பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சேசிங், இந்த ஒரு ரேசிங்கை பார்க்கும்போது அவ்வளவு பரபரப்பா இருக்கு. நம்ம எப்படி சினிமால பார்ப்போமோ அதே அளவு படபடப்போட இந்த காட்சிகள் இருக்கக்கூடியது சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கு.
காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம், காரு கொஞ்சம் லெப்ட்ல போட்டோம். ஒரு 5 நிமிஷம் வண்டி ஓரமா நிக்கட்டும்.